ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பெறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நடப்பு நந்தன வருடம் வைகாசி மாதம் 4ஆம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி. கிருத்திகா நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேசராசியிலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி வந்து 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன் செய்யும்னு பார்க்குறப்ப, இப்போ வந்து சிம்ம ராசிக்கு எப்படியான பலன்களெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு இவ்வளோ நாள் குரு பகவான் இருந்தது 9ஆம் பாவத்தில் இருந்தார். அது ஒரு யோகமான ஸ்தானமும் கூட. 9இல் குரு இருக்க ஒன்றினில் புதனும் வாழ அன்புடன் கதிரோன் நோக்க அவனியில் உதித்த மாந்தர் நுண்ணறி உடையர் என்றே நுவன்றிடும் திறன் படைத்து நன்னிலை அடைவராட்சி நல்கிடும் இயக்கத்தாலேனா. நல்ல நிலைமைக்கு வர வேண்டிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 9ல் குரு இருக்கிறது அப்படியே ஒரு யோகம். அதுவும் ஜனன காலத்தில் 9ல் குரு இருந்துட்டா விரிவான யோகம். லக்னத்தை வேற குரு பார்த்துருது இல்லையா, அல்லது ராசியை குரு பார்த்தாலோ அல்லது லக்னத்தை குரு பார்த்தாலோ பெரிய யோகம். அப்படியான இடத்துல இவ்வளோ நாள் இருந்தார் 9ஆம் இடத்துல. இப்போ என்ன சொல்லணும்னா, எங்கே நீ தான் சொல்லிக்கிட்டு இருக்க இருந்தாருன்னு, ஆனால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் டெவலப் ஆகலையே, நாங்கள் சிரமம் தானே பட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன, இந்த பக்கம் சனி சஞ்சாரம் 7.5 சனியை நடத்திட்டு இருந்தார். அவனுடைய தாக்கத்தை குறைச்சதே அந்த குரு பகவான் தான். சரி, இப்போ அந்த குரு பகவான் வந்து சனியும் பயிற்சி ஆயிடுச்சு, 7.5 சனியும் விட்டாச்சு சிம்மராசிக்கு. அடுத்தது வந்து 9ல் இருந்த குரு பகவான் வந்து இப்போ பயிற்சி ஆகி 10ஆம் இடத்துக்கு வந்து உக்காந்துட்டார். 10ல் வந்து உட்காந்துருக்க குரு என்ன செய்ய போகிறார் அப்படின்னா, 10ல் ஒரு பாம்பாவது பாவியாவது உட்காரணும்னா, 10ல் சுபகிரகம் உட்காரக்கூடாது. அப்போ 10ல் குரு வந்து நினைச்சுன்னா, ஈசனார் ஒரு 10லே தலையோட்டிலே இறந்துண்டதும்னா சிவபெருமானுக்கு 10ஆம் இடத்துல குரு வந்தப்போ சிரமப்பட்டார் அப்படின்னு ஒரு கருத்து உண்டு. அப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு வந்துச்சுன்னா தொழில் போயிடும், வேலை போயிடும், வருமானம் போயிடும், கையிருப்பு காலி ஆயிரும் அப்படின்னெல்லாம் வந்து குரு பகவானுடைய பயிற்சியை பற்றி சொன்னோம்னாக்கா அது தப்பாக வந்துடும். என்ன காரணம், அப்படி தானே சொல்லியிருக்காங்க அப்படின்னா அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. முழு சுவர்னு சொல்லக்கூடிய குரு பகவான் நவகிரகங்கள்லேயே முழுமையான சுவர்னு சொல்கிறது குருவை மட்டும்தான். அந்த குரு பகவான் வந்து 10ஆம் இடத்துல உட்காந்துருந்துச்சுனாக்கும் ஈசனார் ஒரு பத்திலே தலையோட்டிலே இறந்துண்டதும், அதனால் சரியாக வராது, தொழில் பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறது ஒரு சுருதி.
அப்போ இந்த ஜாதகர்களுக்கு, அதாவது சிம்ம ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் வந்து முழு சுபர்னு எடுத்துக்க முடியாது. என்ன காரணம்? 5க்கு உண்டான பஞ்சமாதிபதி ஆகிறார், அவர் சுபர். அதே சமயத்தில் அட்டமாதிபதியும் அவர் தான். 8க்கு உண்டான ஸ்தானாதிபதியும் குரு பகவான். புலிப்பாணி எழுதுவார் அந்த 8க்கு உண்டான ஸ்தானத்தை பற்றி. அட்டமாதி சப்தமங்கள் கோணங்கள் கேந்திரிக்க மாறால் அடிபடுவான், நல்ல மனையாளை வேறுபடுத்திடுவான், மூலையில் உறங்க வைப்பான், முழுதும் பட்டினியை ஓட்டு வருத்திடுவான், கண்டோர் ஏசுரவும் கடைனில் ஒரு காசுக்காக கையேந்தி காத்து நிற்பான், பந்து ஜனமெல்லாம் வரும் கட்டுக்கொட்டு மேளங்களும் கனத்த சண்டையில் தாக்கி கொன்றிடுவான், ஒருவன் களத்திரத்தை உன்னித போகஞ் செய்வான், நட்ட வயிறு சுடுவான், நலமுள்ள சுகங்காட்டி மெத்த கெடுத்துடுவான்னு சொல்லுவான். அப்படி ஒரு கடுமையான நேரம் தான் வந்து அந்த எட்டுக்குண்டானவனுடைய குணத்தை பற்றி சொல்லலை புலிப்பாணி சொல்கிறது. அப்படியான 8ஆம் இடத்ததிபதி, அந்த 8க்குண்டான ஸ்தானாதிபதி இப்போ வந்து 10ஆம் இடத்துக்கு வந்து நிற்கிறார். அப்போது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்ட்டான். 8க்குண்டானவன் போய் 10ஆம் பாவத்தில் நிற்கிறது, 10ல் ஒரு பாம்பாவது பாவியாவது உட்காரணும். இப்போ அட்டமாதிபதி உட்காரலாம்ல, சரி அப்போ பஞ்சமாதிபதியும் அவர் தானே, 5க்குண்டானவர் அவர் தானே, அவர் உட்காரலாமா அப்படின்னா உட்காரலாம். 5 9 உண்டானவர் சுபர் பாவராயினும் மிஞ்சும் பலன் செய்வார், நல்ல பலன் தான் செய்வாங்க. அப்படியான 5ஆம் இடத்த அதிபதி 10ல் போய் உட்கார்றது சுப பலனை உருவாக்கும். நீண்ட நாளாக சொந்த தொழில் பண்ணணும் சொந்த தொழில் பண்ணணும்னு மல்லு கட்டிகிட்டே கிடந்திருப்பாங்க சிம்ம ராசியில் இருக்கவங்க. இப்போ சொந்த தொழில் பண்ணுறதுக்கான டைம். அப்போ 10ல் வந்து உட்காந்துருக்க குரு பகவான் வந்து தொழிலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அந்த மாற்றம் வந்து நல்ல விதமான மாற்றமாக இருக்கும், ஃபேவரபிள் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, அதுவும் இந்த 7:30 வேறு முடிஞ்சிருக்கு இல்லைங்களா, 7:30 போகிறப்ப ஏதாவது நல்லா செஞ்சுட்டு தான் போகும். அப்போ அந்த 7:30 அனுப்பிச்சி வச்சு இந்த குரு வந்து 10ல் வந்து நிற்கல என்ன ஆகும், உட்காந்துருக்க இடத்த விட குரு பார்க்குற இடம் இன்னும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்போ அந்த வகையில் 10ஆம் இடத்துல நிற்கக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்குறார். சிம்ம ராசிக்கு கன்னியை பார்க்குறார். 2ஆம் இடம்ங்கிறது தனம், குடும்பம், கல்வி, நேத்திரம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், சிம்ம ராசியில் பிள்ளைங்க இருந்தாங்கன்னா பிரமாதமாக படிக்கும். இனிமே வித்தையான் வித்தை தன்னில் விளங்கிய சுபரோடேற புத்தியால் சுபனை பார்க்க புதனுமே பலவானாக வித்துவானாகி மிக்காய் மிகுந்தவன் சதுரனாகி உத்தரவாதியாகி உலகினிலிருந்து வாழ்வான் அப்படின்னா அந்த வித்தை நல்லா வரும். அதுக்கேற்ற மாதிரி அந்த புதனுடைய வலு நல்லா இருக்கணும். புதனுமே பலவானாகின்றான். ஜனன ஜாதகத்தில் புதன் நல்லா வலுவாக இருந்ததுன்னா உங்களுக்கு படிப்பு நல்லா வரும் இந்த டைமில். அதுக்கு சாதகமானது ஒரு சஞ்சாரம் இது. கூறிய புதனும் ஏழாம் அதிபனும் குருவும் கூடி பேருடன் திரிகோணம் கேந்திரம் பிடித்த போதும் வீரிய தனது வீடும் விரும்பிய இரண்டாம் வீடும் ஜீரிடாதிருந்த போது திடவுத்து வானுமாம் என நல்லபடியான கல்வி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு அந்த 5ஆம் இடத்துல 5ஆம் பார்வையாக ரெண்டாவது வீட்டை வாக்குஸ்தானத்தை பார்க்குறனால. அதே இது சிம்மராசியில் பொம்பளை பிள்ளைங்க இருந்தாங்கன்னா கல்யாணம் கூடிரும். இப்போ கல்யாண வயசில் இருக்கவங்களுக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறதுங்கிறதுனால. அதே மாதிரி நேத்திரஸ்தானம்னு பார்க்குது, வயசானவங்களாக இருந்தால் அவங்களுக்கு ஹெல்த்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறையா பேசி பிரச்சனை பண்ணிக்கிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டுலாம் நிற்பாங்கல்ல, ஜாயின்ட் ஃபேமிலியாக, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இப்போ அதெல்லாம் ரெடி ஆகும்.
அதே மாதிரி நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுப்பாங்க. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி இருக்கும்னாக்கா நீங்களே எல்லாத்தையும் தூக்கி சமக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற வருமானமும் வந்துடும். ஏன்னா தனத்தை குரு பார்க்குறார். அப்போ வேலை பழு அதிகமாகும், ஒர்க்லோடு கூடுதலாகும், அதுக்கேற்ற வருமானமும் வந்துடும். ஏழாம் பார்வையாக பார்க்குறது வந்து சிம்ம ராசிக்கு நாலாவது வீட்டை பார்க்குறார். அந்த நாலாவது வீடுங்கிறது எதை குறிக்குது? வித்தை ஸ்தானம். அது இல்லாமல் தாயார், வண்டி, வாகனம் இதெல்லாம் குறிக்குது. இது எல்லாமே நல்லாயிருக்கும். அம்மாவுடைய ஹெல்த் நல்லாயிருக்கும். அம்மா வழி சொத்து வத்துக்களில் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் தீர்ந்து வந்துடும். சுபகாரியங்கள் நடந்தேறணுன்ற மாதிரியான அமைப்பு. ஒரு சிலர் வீடு கட்டுறதுக்கான அமைப்பு உண்டு, இடம் வாங்குறதுக்கான அமைப்பு உண்டு. அதே மாதிரி வண்டி வாகன பிராப்தி ரஸ்தும்பாங்க, அது மாதிரி வாகன வசதிகள்லாம் சேரும். ஆக நாலாம் இடத்தை பார்க்குறது சுகஸ்தானம், வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய இடம். பெண்களாக இருந்தாங்கன்னாக்கா அவங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வந்து சேரும். எனக்கு கிரைண்டர் வேணும், மிக்சி வேணும், துவைக்கிற மிஷின் வேணும், அரைக்கிற மிஷின் வேணும், கரண்ட்டில் அடுப்பு வேணும், அது வேணும் இது வேணும்னு கேட்டுட்ருப்பாங்க இல்லையா? அது எல்லாமே வந்து இப்போ ஒரு வழியாக வாங்கி சேர்க்கறதுக்கான ஒரு கால நேரமாகவும், இது மட்டும் இல்லாமல் பவுனை குறிக்கக்கூடியவரும் பொன்னை குறிக்கக்கூடியவரும் குரு பகவான். அவர் தனஸ்தானத்தை பார்க்குறதுனால வீட்டுக்கு பொன் பொருள் வந்து சேரும். அப்படியான ஒரு நல்ல நேரத்தில் இந்த குரு பகவானுடைய பயிற்சி ஏழாம் இடத்தை பார்த்து, ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்த்து நிற்கிறார். அதே இது ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறார் குரு பகவான். ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறதுங்கிறது வந்து சிம்மராசிக்கு ஆறாம் இடத்தை, ரோகஸ்தானம், சத்ருஸ்தானம். இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே எதிரிகள் ஜாஸ்தி. ஏன்னா இவங்க புதுசாக எதிரின்னு யாரையும் உருவாக்க வேண்டியதில்லை. அவங்க பஸ் ஏறி வந்து சண்டை கட்டிட்டு போயிடுவாங்க. அது மாதிரியான ஒரு அமைப்பு. எதிரிகள் வந்து உருவாகிறதுங்கிறது இல்லை, அப்படியே பிறந்தே வந்துடுவாங்க. என்ன காரணம்னா சிம்மராசிக்காரங்களுக்கு within a fraction of second அந்த கோபம் வந்துடும். அதாவது நல்ல குணவானாக இருப்பாங்க. அதாவது குணமாக சொல்லி, ஐயா உன்னைய நம்பித்தாயா வந்துட்டேன், நீ தாயா எல்லாம் பண்ணணும், நீங்கள் பார்த்து செஞ்சாத்தான் எல்லாம், இல்லாட்டினா நான் ஒன்றுமே செய்ய முடியாது, எதுவுமே இல்லை, அவ்வளோதான் அவுட் அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்கனாக்கா அவங்க ரொம்ப டக்குன்னு இறங்கிடுவாங்க. வடலூர் வள்ளலார் சொல்லுவார், வாடிய வயிறை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படிம்பார். அது மாதிரி ஒரு லேசாக இறங்குனா, இவங்க ஒரு ஸ்டெப் இறங்குனா ஒரு 4 ஸ்டெப் இறங்கி வந்துடுவாங்க. அதே இது ஒரு ஸ்டெப்பு ஏறி நின்னான்னு வச்சுக்கோங்களேன், சிம்மராசிக்காரன்ட்ட போய் 14 ஸ்டெப்பு ஏறி நிற்பான். அடுத்து இப்போ என்னால் சுத்தமாக முடியாது, என்ன பண்ணணுன்ற அப்படின்ற மாதிரியான கண்டிஷனில் நிற்பாங்க. அதனால் சிம்மராசிக்காரர்களுக்கு எப்பவுமே எதிர்ப்பு ஜாஸ்தி. நெருப்பு கிரகம் இல்லையா, கிட்ட யாரும் நெருங்க முடியாது. சூரியனுடைய ஆட்சி வீடு சிம்மம். அந்த எதிர்ப்பு வந்து இந்த பீரியடில் குறையிறதுக்கான அமைப்பு, எதிரிகள் உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான அமைப்பு, நீங்கள் எதிரியை புரிஞ்சுக்கிறதுக்கான அமைப்பு, இதெல்லாமே ஏற்படும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருக்கவங்களுக்கு அது தீர்க்கும். இப்போது அது பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும்.
அதே மாதிரி சனியனுடைய வீட்டை பார்க்குறதுங்கிறது வலுவான அமைப்பு. தொழில் ரீதியாக இருந்து அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரணும். வேலைக்கு ஆள் கிடைக்காம இருந்தாங்கன்னா அந்த ஆள் அம்பெல்லாம் கிடைக்கணும், ஆள் வசதிகள்லாம் சேரணும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் விரிவாக சொல்லலான்னு இருக்குது. சிம்ம ராசிக்கு குரு பகவானுடைய பயிற்சி. அப்போ இந்த குரு பகவானுடைய பயிற்சி வந்து சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்துலையும் யோகத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆனால் 10ல் குரு நின்றுச்சுன்னா பாதகம் பண்ணும்ன்றாங்களே அப்படின்னா பாதகம் பண்ணும்னு சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் ஒத்துக்கிறலாம். ஆனால் 10ல் கேதுவோட குரு சேர்றார். 10ல் இருக்கக்கூடிய கேது பாவகிரகம், 10ஆம் இடத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் பாதி பாவராக இருக்கார். அதனால் 2 பாவகிரகங்களாக சேர்ந்து 10ஆம் பாவத்தில் நிற்கிறதுங்கிறதுனால 10ல் ஒரு பாம்பாவது பாவியாவது உட்காரணும்னா, ஸோ பாம்பு கிரகமும் உட்காந்துருக்கு கேது பகவான், பாவியானவரும் போய் அங்கே நிற்கிறார், அரை பாவின்னு சொல்லக்கூடிய குரு பகவான். அதனால் இந்த குரு பகவானுடைய பயிற்சி எந்த ராசிக்கு 10ல் வந்தால் என்ன செய்தால் அது அடுத்த பிரச்சனை. உங்கள் ராசிக்கு 10ல் வந்து ஒன்றும் செய்யாது, நல்ல விஷயங்கள் நிறையா செய்யும், பயப்பட வேண்டாம். அப்போ இதுக்கு என்ன செய்யறது? இருந்தாலும் இந்த நல்ல விஷயங்களை பூஸ்டப் பண்ணுறதுக்காகவும் தவறான விஷயங்கள் எதுவும் வந்ததுன்னா அதை தடுக்கிறதுக்காகவும் நீங்கள் குரு பகவானுடைய வழிபாடுங்கிறது ரொம்பவே நல்லது. திருச்செந்தூர் போயிட்டு வரலாம், அல்லது ஆலங்குடி போயிட்டு வரலாம், அல்லது வெளிநாடுகளில் இருக்கிறவங்களா இருந்தாங்கன்னா அவங்க வந்து இது வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதுங்கிறது ரொம்பவே விசேஷமாக இருக்கும். இப்படி ஏதாவது ஒரு வழிபாடுன்னு பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த வெளிநாடுகளில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டால் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம் இப்போ கிடைக்கும். உள்நாட்டில் இருக்கிறவங்க நாங்கள் வெளிநாடு போகணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அது போகிறதுக்கான அமைப்பு. அதே மாதிரி கணவன் மனைவியெல்லாம் பிரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்களாம் சேர்றதுக்கான அம்சம். பிரிஞ்சிருக்கிறதுங்கிறது சண்டை ஓட்டு பிரிகிறது மட்டும் இல்லை, உத்தியோகத்துக்காக, தொழிலுக்காக, பாஸ்போர்ட்டு கிடைக்காம, விசா கிடைக்காம, அல்லது வேறு ஏதாவது ஒரு காரணங்கள்னால வீடு கிடைக்காம, இடம் கிடைக்காம பிரிஞ்சிருக்கிறவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து வந்து அந்த குடும்பமாக ஆகிறதுக்கான அமைப்பு இந்த பீரியடில் உண்டு. அதே மாதிரி புத்திரபாக்கியம் தள்ளி போயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த புத்திரபாக்கியம் கிடைக்கணுன்ற மாதிரியான அமைப்பும் இந்த குரு பகவானுடைய பயிற்சியில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு விரிவாக சொல்லலாம். சொத்து சுகம் கிடைக்கும், ஆஸ்தி அந்தஸ்து கிடைக்கும், முதல்ல மன அமைதி கிடைக்கும். அது ரொம்ப முக்கியமுங்க. எவ்வளோதான் காசு பணத்தை சம்பாதிச்சிட்டாலும் மன அமைதியை சம்பாதிக்கிறதுங்கிறது அதை ஆண்டவன் தான் கொடுக்கணும். அந்த அப்படியான ஒரு மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த குரு பகவானுடைய பயிற்சியில் மிகச்சிறப்பான பயிற்சியாக விரிவாக சொல்லலாம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ பொதுவாகவே வந்து சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமாதிபதியான குரு பகவான், இப்போ குரு தசை நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு 10ல் குரு வந்து நினச்சுன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். அப்போ குரு பகவான் முதல்ல வர்றதே வந்து என்ன பண்ணுறாருன்னா கிருத்திகா நட்சத்திரம் 3 4 2 3 4 பாதத்தில் பயிற்சி ஆகிறார்.
அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய காலம் ரொம்பவே விசேஷமான காலம். அதாவது சூரியனுடைய ஆட்சி வீடு தான் சிம்ம ராசி. அந்த சூரியனுடைய நட்சத்திரத்திலேயே வந்து நிற்கிறார். இப்போ லக்னாதிபதி 10ல் நிற்கிறதா அர்த்தம். ப்ரொமோஷன் எல்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் வரணுன்ற மாதிரியான அமைப்பு கொடுக்கும். அதுவும் நல்லதொரு சம்பள உயர்வெல்லாம் கொடுக்கணுன்ற மாதிரியான அமைப்பு. புது தொழில் முயற்சிகள் எடுத்து வச்சிங்கன்னா வெற்றி அடையுன்ற மாதிரியான அமைப்பு. இது அத்தனையுமே வந்து அந்த கிருத்திகா நட்சத்திரம் 2, 3, 4 பாதத்தில் நிற்கக்கூடிய அந்த குரு பகவான் செஞ்சு கொடுத்துருவார். அதுக்கப்புறம் வர்றது ரோகிணி நட்சத்திரத்து காலில் வந்து 4 பாதத்துலேயும் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறப்ப தான் வண்டி வசதி, வாகன வசதி, சொத்து சேர்க்கை, இடம் வாங்குறது, வீடு வாசல் கட்டுறது, கல்யாணம் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ரோகிணி 4 பாதம் முடிஞ்சதுக்கப்புறம் வர்றது மிருகசீரிஷம் 1, 2 பாதம். அந்த மிருகசீரிஷம் 2 பாதத்தில் வரையில் எதிரிகள் எல்லாம் உங்கள்கிட்ட மடிவான், மன்னிப்பு கேட்பான், அல்லது அந்த எதிர்ப்பு இல்லாமல் அழிஞ்சு போயிரும்ன்ற மாதிரியான அமைப்பு இந்த குரு பெயர்ச்சியை வச்சு சிம்மராசிக்காரங்களுக்கு சொல்லலாம். அப்போ சிம்மராசிக்கான குரு பெயர்ச்சிங்கிறது வந்து மற்ற எந்த ராசிக்கு எப்படி இருக்கோ உங்களுக்கு தான் குரு பெயர்ச்சி. அதனால் 10ல் குரு வந்தால் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, தைரியமாக இருக்கலாம். அந்த குரு பகவான் வந்து நிறைய நல்ல மாற்றங்களை உங்களுக்கு செய்ய போகிறார். அதை நீங்கள் பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க, சரியா? இந்த குரு பகவானுடைய பயிற்சி எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழணும்னு நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கங்க. நெல்லுக்கு இறைத்தி நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் புசியுமாம், தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பொய்யும் மழைன மாதிரி எல்லாருக்காகவும் வேண்டிக்கங்க. அப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்க வந்து ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்க்கை என வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.